ஹாய், இந்த முடி உதிர்ற பிரச்சனை ரொம்ப காமனாக நிறைய பேத்துக்கு இருக்கும். இது வரதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய ஃபெரிட்டினுடைய அளவு கம்மியாகுது. அதாவது நம்மளோட அயன் இரும்பு சத்து இருக்கு இல்லையா, அந்த இரும்பு சத்து வந்து உடம்புல என்ன ஃபார்மில் ஸ்டோரேஜ் ஆயிருக்கும்னு பார்த்தோம்னா ஃபெரிட்டின்ற பேரில் தான் ஸ்டோரேஜ் ஆயிருக்கும். ஸோ இந்த ஃபெரிட்டின் நார்மலாக பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஃபிஃப்டிக்கு மேலே இருக்குது அப்படின்னா இவங்களுக்கு வந்து ஹேர் ஃபாலு ப்ளஸ் அனிமிக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் கண்டிப்பாக வரவே வராது. இது குறையிறதுனால தான் ஹேர் ஃபால் எல்லாம் வர்றது. ஸோ இது குறையாமல் இருக்கணும்னா நம்ம என்ன மாதிரி உணவை எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூணு முக்கியமான டிப்ஸ் சொல்கிறேன். ஸோ வீடியோவை மறக்காமல் சேவ் பண்ணி வச்சுட்டு ரெகுலராக யூஸ் பண்ண ஆரம்பிங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெய்லியும் நம்ம வீட்டு முன்னாடி இருக்கக்கூடிய முருங்கைக்கீரை இருக்குது அப்படின்னா அந்த முருங்கைக்கீரையை மோஸ்ட்லி எல்லாரும் எப்படி சாப்பிடுவாங்கன்னா, ஒன்று பொரியலாவோ இல்லை சாம்பார்லேயோ கலந்து சாப்பிடுவாங்க. அப்படி எடுத்துக்காம இதை வந்து நீங்கள் சூப் ஃபார்மில் இல்லை முருங்கையை வந்து ட்ரை பண்ணி பவுடர் ஃபார்மில் கிடைக்குது, அதை நீங்கள் வந்து கொஞ்சம் வாட்டரில் மிக்ஸ் பண்ணிவிட்டு எடுத்துக்கிறதுனால அதனுடைய ஹோல் நியூட்ரிஷன்ஸ் உங்களுக்கு அப்படியே அப்சர்வ் ஆகிறதுக்கான சான்ஸ் வந்து நிறையவே இருக்குது. ஸோ இது வந்து நம்மளோட பாடியில் இருக்கக்கூடிய ஃபெரிட்டினோட அளவை மெயின்டைன் பண்ணுறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். அடுத்த முக்கியமானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாளைக்கு ஒரு மாதுளம் பழமாவது சாப்பிடுங்க. இதில் நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது, நோய் எதிர்ப்பு தன்மை அதிகப்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் உங்களோட அயனை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு இதுவும் ஹெல்ப் பண்ணும். இதை நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, ஜூஸாக குடிச்சுக்கிறேன், கடிச்சு சாப்பிட்றதுக்கு ஒரு மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் பெஸ்ட் வே வந்து நீங்கள் கடிச்சு சாப்பிட்றது தான் நல்லது. ரொம்ப வயசானவங்களா இருக்காங்க அப்படின்னா ஜூஸாக எடுத்துக்கலாம், தப்பு கிடையாது. அதே போல் பார்த்தீங்கன்னா நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்றீங்க அப்படின்னா நீங்கள் நான்வெஜ்ஜில் ஸ்பெஷலி வந்து ஆட்டு ஈரல் இல்லை கோழி ஈரல் இந்த மாதிரி ஈரலை வந்து அதிகமாக சாப்பிடும்போது அதுலேயும் அயன் கண்டென்ட் அதிகமாக இருக்குது, விட்டமின் பி டுவெல் அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் அதெல்லாம் உங்களோட ஹேர் க்ரோத்துக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா மறக்காமல் வீடியோ சேவ் பண்ணி வச்சுக்கோங்க, எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். டாக்டர் இதெல்லாம் நான் பண்ணிட்டும் முடி உதிர்ற பிரச்சனை சரியாகலை அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா ரூட் காஸ் என்ன முடி உதிர்றதுக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். ஸோ கீழே இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட்டை புக் பண்ணிக்கோங்க. Thank you.